அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். என்னென்றால் இந்த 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 வீடியோ போடுறேன் உண்மையாக என்னென்றால் எனக்கு அந்த அந்த யார் என்று நீங்கள் இந்த ஆட்கள் பலர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்கள். அப்போ நீங்களும் ஆய்வு செய்து சொல்லுங்க. நான் சொல்லலை இது தெரியும் எனக்கு எல்லாம் தெரியுமென்று. இப்படி எனக்கு இந்த பைபிளையும் வாசிக்க இதுகளையும் ஒன்றும் வாசிக்க இல்லைன்னு சொல்லிக்க இது இருக்கா ஆய்வு செய்யணும். ஆனால் ஒரு அஞ்சூறுக்கு மேற்பட்ட புலவர்கள் இந்த இலக்கியங்களை ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முதல் எழுதியிருக்கணும். அப்போ இந்த அஞ்சூறுக்கு மேற்பட்ட புலவர்கள் அதை எழுதிக்க உண்மையாக அது அவைகள் கூட ஆதாரங்கள் இல்லை, ஊகங்கள் தான் எழுதினான்னு சொல்லினோம். சரி, அப்படி இருக்க நான் அப்போ இதை இதை வாசிக்க உங்களுக்கு முதல் இதில் இதெல்லாம் சொன்னேன். நான் இப்போ நாங்கள் அண்மையில் தான் சித்திரை பெருநாளை கொண்டாடினாங்க, அதாவது சித்திரை புது வருடத்து. அப்போ சித்திரை புது வருடத்தை கொண்டாடிக்க நாங்கள் அப்போ நான் அந்த நாட்களில் பார்த்தா உண்மையில் நாங்களும் கத்தோலிக்கராகிய நாம் எங்களுக்கும் இதுதான் வருடங்களின் முதல் மாதம். அப்போ இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முதல்ல ஏதாவது ஒன் ஒரு இலக்கியம் இல்லை, எதை பார்த்து நாங்கள் ஆதாரத்தில் சொல்ல ஏதாவது ஆதாரம் இருக்கணும் எங்களுக்கு, நாங்கள் இதுதான் இது இதுதான் இதுதாண்டு. அப்போ ஆனால் எங்களுக்கு இது இருக்குது, என்ன பைபிள் இருக்குது, பைபிளில் இருக்குது ஆதாரம். அப்போ பாரு, நான் வாசிக்கிறேன் பாருங்கோ. விடுதலை பயணம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் எட்டு பதினொன்று தொடக்கம் பதினாலு வசனங்கள். எகிப்து நாட்டில் ஆண்டவர் மோசேக்கும் ஆரோனுக்கும் பின்வருமாறு கூறினார், உங்களுக்கு மாதங்களில் தலையாய மாதம் ஆண்டில் உங்களுக்கு முதல் மாதமும் இதுவே. உண்மையாக நாங்கள் அந்த என்னென்றால் இந்த இந்த நாளைத்தான் நாங்கள் உண்மையாகவே நாங்கள் கொண்டாட வேணும் கத்தோலிக்கர்கள். என்னென்னு தெரியல, அது எல்லாம் உண்மையில எங்களுக்கு அதுதான் எங்களுக்கும் புது வருஷம். அவ அதே நேரத்தில் அப்போ இது எங்கேருந்து வந்தது யோசிச்சு பாருங்க. ஆக்கு நான் திருப்பி சொல்கிறேன், ஆயிரத்தி இருநூறுக்கும் நூற்றி அறுபத்தஞ்சுக்கு முதல். அப்போ அப்போவே இந்த பைபிள் எழுதிக்கு ஆண்டின் முதல் மாதம் உண்மையில நாங்கள் அதான் உயிர்ப்பு விழாவைத்தான் நாங்கள் உண்மையாக பெரிய செலிப்ரேஷனாக கொண்டாடுறோம். நாங்கள் அதை இன்னும் கொண்டாடுறோம். நாங்கள் கூட கிறிஸ்து பிறப்பத்தான் சொல்கிறோம். உயிர்ப்பில்லாட்டா பிற பிறப்பு இல்லை, பிறப்பு என்ன, எல்லாரும் என்ன போலேயும் போல பிறந்திருக்கலாம். ஆனால் அவர் உயிர்த்தபடியாகத்தான் அந்த பிறப்பே மகிமை பெற்றது, மாட்டு தொழுவமே மகிமை பெற்றது. அவ்வாறு இருக்கேக்க அப்போ நான் இது உங்களுக்கு ஆதாரம் காட்டிட்டேன். அதில் சொல்லி கிடக்கு பதிமூன்று விடுதலை பயணம் பதிமூன்று நாலு தொடக்கம் ஆறு, ஆபிபு மாதத்தின் இந்த நாளில் ஆண்டவரின் விழாவாக கொண்டாட வேண்டும். ஆபிபு மாதத்தில் இந்த நாளில் ஆபிபு மாதத்தின் இந்த நாளில் ஆண்டவரின் விழாவாக கொண்டாட வேண்டும். ஆபிபு மாதம் விழா தமிழர்கள், சிங்களவர் சகோதரர் சிங்கள சகோதரர்கள் இன்னும் இந்தியாவில் சில முனிவர் இக்காலத்தில் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். தமிழ் சிங்கள புத்தாண்டு என்று சொல்லி அதில் நாங்கள் இந்த சட்டனில் அந்த சித்திரை என்னத்த பொங்கல் சித்திரை திருவிழாக்கள் இப்போ நாலு மூன்று சமூகங்கள் சேர்ந்து கொண்டாடுறது. சீனர், மற்றது கேரளா, மற்றது இப்படி ரெண்டு மூன்று. அப்போ அப்போ அவைகள் அவைகளும் அந்த நான் அவையிட்ட இங்கிலீஷில் கேட்டேன், அவைகளும் இதைத்தான் சொல்லிக்கணும். அப்போ ஓகேன்ட்டு நான் விட்டது. அப்போ நான் கேட்குறது என்ன, எப்படி யாரை கொண்டாடுறீங்க அப்படி வந்து. அப்போ இப்போ சிங்கள சகோதரர்கள் நாங்கள் இந்தியாவின் பல இடங்களில் இதுதான் முதல் மாதம். மற்றது விடுதலை பயணம் பதினெட்டு ஏழில் மாமனாரை மதிக்கும் பண்பாடு அன்று இருந்தது. தமிழரிடமும் மோசையிடம் தாழ்ந்து பணிந்து முத்தமிட்டார் என்பதை காணக்கூடாது. இங்கேயும் வந்து அந்த மாமன், இந்த என்ன இந்த மச்சான் அவைகளை அந்த பிள்ளைகள் இந்த பக்குவமேதா அந்த மாமன் வந்து அது இதுகள் போடுறது, மற்றது அந்த ம மாமனை தான் முன்னுக்கு குளுக்கொட்டை கொட்டை விடுறது, அதுகளுக்கெல்லாம் அந்த பண்பாடுகள் எல்லாம் அங்கே இருந்திருக்கு. மற்ற விழாக்கள் கொண்டாடப்படுறது சிறப்பாக தைப்பொங்கல் எனக்கு ஞாபகப்படுத்த மறக்கவில்லை. விடுதலை பயணம் இருபத்தி மூன்று முப்பத்தொன்றில் உன் எல்லைகள் செங்கடல் முதல் பேசியர் கடல் வரைக்கும் பாலை நிலம் முதல் யூப்பிரத்து வரைக்கும் விரிந்து கிடக்கச் செய்வேன். இங்கு பாலை நிலம் முதல் யூப்பிரத்து நதி வரைன்னு கிடக்கு பாலை நிலம். அப்போ நாங்கள் வந்து அங்கே இந்த அறிவில்லாத காலத்தில் நாங்கள் வந்து ஐவகை நிலங்களை தான் ப பிரித்தோம். நாங்கள் பிரித்தவை என்ன குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று, அதாவது புணர்தல், பிரிதல், இருத்தல், ஊடல், இரங்கல். ஒவ்வொரு வகை நிலங்களையும் அப்போ அந்த அறியாமல் இருந்து ஒரு நாங்கள் ஒரு ஒன்றும் இல்லாமல் ஆரம்பத்திலேயே இந்த ஐவகை நிலங்கள் அவன் இது அங்கேயே சொல்லி இருக்குது. இங்கு பாலினுதம் நிலம் முதல் யூப்ரத்தீஸ் நதி வரை. அப்போ யூப்ரத்தீஸ் டைகிரிஸில் நாங்கள் இருந்தேன்னு சொல்லப்படுது. பாலை நிலம் முதல் இந்த வார்த்தை எங்கிருந்து வந்தது? அப்போ நான் யோசித்தேன். பாலை நிலம் ஐந்து நிவரும் ஒன்று, அதனால் யூப்ரஸ் சிந்திக்க வைத்தது. மற்றது விடுதலை பயணம் இருபத்தி நாலு நாளில் மோசே ஆண்டவரின் வாக்குகள் அனைத்தையும் எழுதி இஸ்ராயலின் பன்னிரண்டு குலங்களுக்காக பன்னிரண்டு தூண்களை எழுப்பினார். நாங்களும் நடுகல் இங்கே வைக்கிற அந்த நடுகல் செத்தாக்களுக்கு அதில் எழுதி வைக்கிறது என்ன இந்துக்கள் எரிக்கிறது. ஆனால் நாங்கள் வந்து அந்த நடுகல் முறை அதில் எழுதி வைக்கிற முறைகள் அண்டைக்கு இருந்திருக்குது. மற்றது குருக்களின் உடைகள், முக்காடு போடுதல், மார்பு தோரணம், தலைப்பாகை, தா தார தலைப்பாக கட்டுறது. இங்கே வந்து தலைப்பாக கட்டுறது என்ன இந்துக்களும் தலைப்பாக கட்டுறது. மற்றது மற்றது இன்னும் ஒன்று இந்த கருவாப்பட்டை, வசம்பு, கங்குலி, பிசின் போன்றவை அங்கே அங்கேயும் இருந்திருக்கு. மற்ற விடுதலை பயண நூலில் மோசே ஆண்டவரிடம் திரும்பி வந்து, ஐயோ இம்மக்கள் தங்களுக்கு பொன்னால் தெய்வங்களை உருவாக்கி பெரும் பாவம் செய்து விட்டார்கள், இவ்வாறு சிலைகளை வழிபடுவது தமிழரிடையே காணப்படுகிறது. அதாவது வந்து இந்த சிலைகளை என்னண்டா உருவங்களை செய்து இன்றைக்கும் அது எங்களுக்கு கத்தோலிக்க திருச்சபையில் அதுகளை எடுக்கிறதுக்கு முயற்சிக்கிறோம். ஆனால் என்னண்டா ஒரு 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 ஆளை இப்போ எங்களோட அப்பா இறந்தா அப்பாண்ட படத்தை வைக்கிறது அந்த அப்பா அதை தொட்டு இல்லை, அந்த நினைவுக்காகத்தான் ஆரம்பத்தில் அப்படி வச்சது. ஆனால் இந்தியன் வாசகங்களும் சொல்லுவது பொன் வெள்ளி இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் யார் பவுல் சொல்கிறார், அதுகள் எல்லாத்தையும் வணங்காதீங்கோ, அறியாமையில் இருந்தது இந்தியன் வாசகம் அது சொல்கிறது. என்ன பொறுங்க வாசி காட்டுறேன்.
வாசகத்தை சொல்லுது, நீங்கள் வந்து அறியாமல் இருக்க தான் அதுகளெல்லாம் வழிபட்ட. நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருப்பதனால் மனித கற்பனையாலும் சிற்பனை வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன் வெள்ளி கல் உருவங்களைப் போல் கடவுள் இருப்பார் என எண்ணுவது முறையாகாது. ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்போது அப்போ அறியாமையில காலத்திலே அவைகளுக்கு என்னென்னா, நான் இந்துக்கள கணக்கு டோக்ஸுகள் கேடுறேன். நான் அப்போ அவ சொல்லி நம்ம என்னென்னா, அந்த காலத்துல அந்த ஏதோ ஒரு எங்களுக்குள்ள என்னதான் நிறைவாக இருந்தாலும் ஏதோ ஒரு அந்த ஏதோ ஒரு சக்தி, அந்த கடவுளன்ற சக்தி வேணுமென்று தான் அந்த சின்ன குடிசையில அமைச்சு பேருந்து அரசர்கள் காசு வேற பெரிய கோயில் கோயில் கோயிலாக அமைச்சதா அமைச்சதான். அப்போ இது இது அங்கே அப்போ எங்களோட பவுல் க கண்டிக்கிறார் அந்த காலத்தில், அப்படி அது வேண்டாமண்டு. அப்போ இன்றைக்கும் நாங்கள் அந்த என்ன அந்த சிலைகள் வ- வச்சது அந்த காலத்தில் இருந்தது இருந்ததை அங்கே இருந்தது. அப்போ அது இன்றைக்கு இருக்குது. அப்போ யோசிச்சு பார்க்குறேன்னு என்ன மாதிரி மருது லேவியராகமண்டு அது குருக்களுக்கான, லேவியர்ண்டா குருக்கள், அவைகளுக்கு காணிக்கைகள் எது சாப்பிட்றது எது சாப்பிடக்கூடாதுண்டு எல்லாம் அந்த குருக்கள் அதிகமாக அந்த சாப்பிடக்கூடாதுன்ற அதுகளெல்லாம் இன்றைக்கு இந்த சமயத்திலையும் எங்களையும் காணப்படுகிறது. மற்ற பெண்கள் இந்த தூய்மை லேவியராகம் பன்னெண்டு ரெண்டு நாளில் இஸ்ராயல் மக்களுக்கு நீ ஒரு சொல்ல வேண்டியது, ஒரு பெண் கருத்தரித்து ஆண் குழந்தை பெற்றால் ஏழு நாள் விலக்கு, தொடர்ந்து வரும் முப்பத்தி மூன்று நாட்கள் அவள் தன் உதர தீட்டுக்கள் தீட்டு நாட்கள் தூய தலத்திற்கு வரலாகாது. இவை தமிழர்களிடையே. ஆனால் தூய தர தலத்திற்கு வருதல் ஆகாது. அப்போ இங்கே ஏழு நாள் துடக்கு யோசிச்சு பாருங்க, பிள்ளை பிறந்தா இல்லை பிள்ளை பக்குவப்பட்டால் இந்த துடக்கு எப்படி வந்தது அப்படியே சொல்லி கிடக்காங்க. எங்களுக்கு எங்க ஆதாரம் இருக்குது? அப்ப அங்க அப்படியே சொல்லி இருக்கு, தூய தலத்துக்கு வரக்கூடாது, இன்றைக்கு பெண்கள் வரக்கூடாதுன்னு எனக்கு இந்த கோயில்கள் எல்லாம் இருக்குதுன்னு. அப்ப எங்களுக்கு நாங்கள் எங்களோட கோயில் அப்படி இல்லை. ஆனால் அது அந்த காலத்துல இவர்களோட வாழ்க்கையில இருந்துச்சு. அதைத்தான் தொடர்ந்து வந்து கடைப்பிடிக்கணுமோ என்று நான் நினைக்கிறேன். இது போன்று தொழுநோய், பாலுறவு, மாத விளக்கு போன்றவை தீட்டாய் அன்றும் இன்றும் தமிழர்களே காணப்படுகிறது. அதாவது வந்து இந்த தொழுநோயண்டா அது ஐசோலேஷன். இன்றைக்கு தான் கோவித்தில் ஐசோலேஷன் கண்டுபிடிச்சு நினைக்காதீங்க. அன்றைக்கே ஐசோலேஷன் இருந்திருக்குது. அதாவது வந்து தனிமைப்படுத்தல், அன்றைக்கே தனிமைப்படுத்தல். நாங்கள் யோசிச்சு பாருங்க, நாங்கள் சின்ன முத்து எனக்கு தெரியும், சின்ன முத்து வரைக்கும் நாங்கள் தனியாக வேப்பமிலையிலேயே படுக்க விடுறது. என்னடா அது குத்து இந்த அந்த கிருமி நோய் நீக்கியண்டு. அப்போ அதுகளெல்லாம் நாங்கள் தனிமைப்படுத்தது தனிமைப்படுத்தது. அப்போ அதுகளெல்லாம் அன்றைக்கு அவங்க கட கடைப்பிடிச்சவங்க இந்த இந்த தனிமைப்படுத்தல் இதண்டு. மற்றது இந்த தண்டனை வழங்குற முறை அன்றைக்கும் இருந்தது. மற்றது ஆணோடு ஆணும் பெண்ணும் பெண்ணும் உறவு கொள்ளாதே என காணப்பட்டுள்ளது. இன்றைக்கும் ஆணும் ஆணோடு ஆணும் பெண்ணோடு பெண்ணும் உறவு கொள்ளாதே என்றது அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு இன்றைக்கும் இதுகள் பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு ஆணும் ஆணும் அதை அங்கீகரிச்சிருக்குது அரசாங்கமே. அப்போ அதுகள் அன்றைக்கு தொடங்கி சென்று நான் நினைக்கிறேன். இவ்வாறு ஏனென்றால் ஏனென்றால் இங்கேயும் வந்து கீழடியில் பூநகரியில் அந்த கீழடி ஆய்வுகளில் கணக்கு எடுத்த அந்த என்ன ஆய்வுகள் எடுத்து நாங்கள் தமிழர்கள் என்று சொல்கிறோம். ஆனால் அந்த எங்கேயோ அவைகள் வந்து அந்த காலத்திலே இந்த இந்த ஆதாரம் பைபிளில் இருக்கிறபடியாக நான் சும்மா இதை ஆய்வு செய்கிறேன். உண்மையாக நீங்கள் யாரும் இது நான் கிறிஸ்தவர்களுக்கு போடுறேன், கட்டவன் கிறிஸ்தவர்கள் அறிய வேணும் எல்லாம். அதை நீங்கள் இல்லை என்று சொன்னீங்கன்னா அது ஆண்டவரை மன்னிக்க மாட்டார். கிறிஸ்தவர்கள் பார்க்கணும். மற்றது மேலே மற்ற ஆட்கள் நீங்கள் விரும்பி கேட்டால் நான் அனுப்புகிறேன், நான் என் இதில் பார்க்குறேன், விரும்பினா பாருங்கோ. எனக்கு இது ஒரு கா ஆய்வு செய்ய வேணும் என்றது என்ற ஒரே நோக்கம்தான். கணக்கு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, அனைவருக்கும் மிக்க நன்றி. எழுதுங்க, யூடியூப்பில் எழுதுறீங்கன்னே அடித்து கேட்குறீங்க கேட்குறீங்க. அதை விட்டுட்டு என்ன இரும்பு இரும்பை தூய்மையாக்குறது போல் எமது ம மதிநுட்பத்தால் ஏனையோரையும் நாங்கள் கூர்மையாக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு என்னண்டா இந்த என்ன பிறந்த என்ன செந்தமிழ் நாடென்ற போதிலே தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடென்ற போதிலே சக்தி பிறக்குது நான் மூச்சு நிலை. என் அப்பாண்டு நான் நினைச்சேன் எனக்கு சக்தி பிறக்கும். அப்படி எங்களோட அப்பா ஒரு உண்மையில் அந்த கிராமத்தில் இந்த மனுஷனுக்கு எதிரிகள் இல்லையேன்னு சொல்லி வாழ்ந்து என் அப்பா இந்த கிராமம் ஆசீர்வதிக்கப்பட்ட எங்களோட கிராமத்துக்காகவும் ஜெபிக்கிறேன். அந்த எல்லா கிராமங்களும் ஒற்றுமையும் சமாதானமும் இருக்கவும், நாங்கள் பாவம் செய்யாமல் இருக்கவும், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அவரை உள்ளங்கையில் தாங்கி ஒவ்வொருவரையும் காக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.